நீங்களேன் உலகத்தினுடைய கோடிக்கணக்கான படைப்புகளிலே பறவைகள் இளங்கினங்கள் பூச்சிகள் அல்லாஹத்தாலா கோடிக்கணக்கான ஜீவராசிகளை உலகத்தில் படைத்து அவைகளிலிருந்து நமக்கு பல்வேறு விதமான பாடங்களையும் படிப்பினைகளையும் என் உதவிகளையும் கூட ஏற்படுத்தி தந்திருக்கிறார் குறிப்பாக பறவை இனங்கள் மனிதன் தான் இறந்த பிறகு எப்படி அடக்குவது என்று தெரியாமல் இருந்த அந்த ஆரம்ப மனிதனுக்கு அடக்குவதை கற்றுக் கொடுத்ததே பறவைதான் சொல்கலாம் மகசந்தாக ஒராம்பன் ஒரு காகத்தை அனுப்பினான் எப்படி அடக்குவது என்று தெரியாமல் விழித்தவருக்கு ஒரு காகத்தை அனுப்பி அந்த காகம்தான் ஒரு கபு தோன்றுவதைப் போல அவருக்கு கற்றுக் கொடுத்தது அதை பார்த்து தன்னுடைய சகோதரனை இறந்த சகோதரரை அடக்கினார் என்று குரான் சொல்லி ஆனிக்கிறார் உலகத்திலே ரொம்ப புத்திசாலியான பறவை துணுவிலும் திருட்டிலும் அதி புத்திசாலியான பறவை என்று சொல்லக்கூடிய அந்த காகம் அது மனிதனுக்கு எத்தனையோ பாடங்களை சொல்லித் சொல்லி தருகிறது அதேபோல் உலகத்தினுடைய பறவைகள் அவைகளிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களும் படிப்பினைகளும் பறவைகளுடைய இனிமையான சத்தங்கள் பறவையின் மொழி தெரிந்தவர்கள் அது சொல்லக்கூடிய அந்த உச்சரிப்பின் சத்தத்தின் அர்த்தங்களை விளங்கி ஆச்சரியமான பல்வேறு செய்திகளை நமக்கு வெளியிட்டு காண்பிப்பார்கள் பறவைகளுடைய சப்தம் அந்த சத்தங்களில் சிறிது நேரத்தை அறிவிக்கும் சிலது சிலது அதிகாலை தகஜத்தினுடைய நேரத்தில் சில பறவைகள் சந்தம் சுகவுடைய நேரத்தில் சில நேரங்கள் சில பறவைகள் சந்தம் சில மாலை மகறிவுக்கு பிறகு விடும் சிலது இரவு நேரத்தில் என்று பறவைகளுடைய இந்த சத்தங்களை பொறுத்து தன்னுடைய நேரங்களை அறியலாம் என்று சொல்கிறார் அதே போல பறவைகள் அணிவகுத்து செல்லக்கூடிய அந்த ஒரு அற்புதமான தன்மை அல்லாஹ் குரானில கேட்கிறான் அவரும் இரவு இலத்தை உங்களுக்கு மேல் பறந்து செல்லக்கூடிய தங்களுடைய இரக்கைகளை விரிந்து விரித்து அணிவகுத்து செல்லக்கூடிய அந்த பறவைகள் அவைகள் தன்னை கட்டுப்படுத்தி கீழே விழுந்து விடாமல் தன்னை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தி செல்லக்கூடிய இந்த நிலை யார் அல்லாக வைத்தவரை யார் இப்படி செய்ய முடியும் இப்படி இந்த ஆற்றலை எல்லாம் தான பறவைகள் அணிவகுத்து செல்லக்கூடிய அந்த ஒரு நிலைகளை புராணிகளை சொல்லி கார்பிக்கிறார் அவைகள் குஞ்சுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய தன்மை தன்னுடைய குஞ்சுகளுக்கு உண்ணுவதற்கு அது செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு அதனுடைய எதிரிகளிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு தன்னுடைய குஞ்சுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய தன்மையை பற்றியும் ஆயந்த ஹதீஸ்களிலே சொல்லி காண்பிக்கப்படுகிறது ராஜாளி பறவை இருக்கிறதே வானத்தில் பறந்து சென்று அங்கிருந்து ஏதாவது ஒரு பொருளை தூக்கி போடும் தன்னுடைய குஞ்சுகள் அதை கவ்வி பிடிப்பதற்குண்டான அந்த பயிற்சியை இதை அளிக்கும் என்று சொல்கிறார் இப்படி உலகத்தில் எத்தனையோ பறவைகள் இந்த பறவைகள்லயே வித்தியாசமான ஒரு பறவை ஒன்று இருக்குதுன்னா அது வவ்வால் ஒவ்வாலை பொறுத்த வரையில ஒரு வித்தியாசமான பறவை குரான் ஷரீஃபில் அல்லா முத்தால ஒவ்வாலை பற்றி சொல்லி காண்பிப்பான் உலகத்தினுடைய எல்லா பறவைகளுமே முட்டையிட்டு குஞ்சு வரைக்கும் உலகத்தினுடைய எல்லா பறவைகளும் அது முட்டையிட்டு குஞ்சு வரைக்கும் ஆனால் குட்டி ஓட்டு பால் உடுக்கக்கூடிய பால் குடிப்பாட்டக்கூடிய பாலூட்டி என்பது ஒவ்வால் மட்டும்தான் ஒவ்வால் மட்டும்தான் குட்டி ஓட்டு பால் குடி குடிக்க வைக்கும் பாலூட்டியான அந்த பறவை இந்த ஒரே ஒரு பறவை மட்டும்தான் குட்டி போட்டு பாடுபடும் அதே போல வவ்வாலை பொறுத்தவரையிலே எலி அல்லது நரி மூஞ்சியை போல் அதனுடைய முகம் இருக்கும் என்று சொல்கிறார் அந்த பறவைகளிலேயே மனிதனை போல் சிரிக்கக்கூடிய ஒரே பறவை வவால் மட்டும்தான் வவால் மட்டும்தான் மனிதனை போல் சிரிக்கக்கூடிய ஒரு பறவை அதே போல பறவைகளிலேயே மாதவிடாய் பெண்களுக்கு மாதவிடாய் வருவதை போல மாதவிடாய் வரக்கூடிய ஒரே பறவை அது மட்டும்தான் அது மட்டும்தான் அதற்கு மாதவிடாய் வரும் அதே போல நம்பி ஈசா அஹி அவர்கள் மக்களிடத்தில் கேட்டார்கள் நான் அல்லா தூதர் என்பதற்கு ரப்பியனுடைய இருந்து ஒரு பெரிய அத்தாட்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரட்டுமா என்று கேட்டுவிட்டு அவர்கள் சொன்னார்கள் அந்நீ குலக்கும் இனத்தை ஒரு களிமண்ணை எடுத்து தாருங்கள் பறவையை போல் நான் செய்கிறேன் அது ஒரு பறவை என்று சொல்லல பறவையை போல் அது பறவை இனம்தான் ஆனால் ஒரு வகையில் பறவையை போல் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டு பறவை இனத்தை போல் ஒரு காரியத்தை நான் படைக்கிறேன் என்று இந்த வவ்வாலை படைத்து காண்பித்து அதிலே ஊதினார்கள் அது உயிர் பெற்றது என்று குரான் சொல்லி காண்பிக்கிறார் அதற்கு ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் உருவாக்கிய அந்த ஒவ்வாறு என்ற அந்த பறவை அதை பொறுத்த வரையில பகல்ல வெளியில வர்றதே கிடையாது ஒவ்வாலை பொறுத்த வரையில பகல்ல வெளியில வராது அதே போல இரவிலே தான் இறையை தேடும் ஒவ்வால் வந்து இரவு மாத்திரம் தான் இறை தேடும் அந்த ஒவ்வால் என்பது விவசாயிகளுடைய துணைவன் என்று சொல்லலாம் விவசாயம் இருக்கிறதே அதிலே அழிக்கக்கூடிய அந்த பூச்சிகளை அந்த புழுக்களை எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு பறவை ஒவ்வால் பறவை என்று சொல்கிறான் பூச்சிகளை வண்டுகளை இதையெல்லாம் சாப்பிட்டு அந்த பயிர்களை காப்பதிலே விவசாயிகளுடைய பெரிய துணைவனாக அது இருக்கும் என்று சொல்கிறான் உலகத்துல மற்ற எந்த பறவையும் வவால தன்னோட சேர்த்துக்கிறாரு உலகத்துல சில பறவைகள் சில பறவைகளோடு சேரலாம் சேர்த்துக் கொள்ளலாம் ஆனால் வவ்வால வந்து எந்த பறவையுமே சேர்க்காது ஒவ்வாலால் உட்கார இயலாது நிற்கவும் இயலாது வவ்வால் பறவையினால உட்காரவும் முடியாது அது நிக்கவும் முடியாது மரங்களில் தலைகளாக தொங்கும் பறவைகள்ல வித்தியாசமான இந்த வம்பால் பறவை மரங்கள்ல தலைகளாக தொங்கக்கூடியது நோய் எதிர்ப்பு சக்தி அதற்கு ரொம்ப வலிமையா இருக்குமா பார்வை கண்கள் இருந்தாலும் கூட அது மிக தொலை தூரத்தில் பறப்பது தன்னுடைய அதிர்வலைகளை கொண்டுதான் அது பறக்கிறது என்று சொல்கிறார் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் வாழக்கூடிய அதை பற்றி நமக்கு ஹயாத்துல் ஹைவானிலே பறவைகளுடைய உயிரினங்களுடைய அந்த ஆச்சரியமான நடைமுறைகள் என்று அதை பற்றி தெளிவாக சொல்லி காண்பிப்பார் வாய் வழியாக சாப்பிட்டு வாய் வழியாகவே தன்னுடைய கழிவை அகற்றக்கூடிய பிராணியும் அது மட்டும் உலகத்துல எல்லா பிராணியும் வாய் வழியா சாப்பிடும் கழிவை அகற்றுவதற்கு வேற வழி இருக்கும் கூட வாய் வழியாக சாப்பிட்டு வாய் வழியாகவே தன்னுடைய கழிவை அகற்றக்கூடிய ஒரே பறவை ஒவ்வான் தான் என்று சொல்கிறார் பாலைவனங்களிலும் கடுமையான குளிர் பிரதேசங்களிலும் அதனால் வாழ இயலாது சாதாரணமான தட்பவெட்பம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தான் அந்த ஒவ்வான் பறவை வாழும் என்று சொல்கிறார் பறவைகள்ல வித்தியாசமான பறவை உலகத்தினுடைய இந்த பறவைகளை சிந்தித்தார் அதிலிருந்து நாம் ஏராளமான படிப்பினைகளை பாடங்களை ரப்பினுடைய குதிரத்தை நமக்கு அது உதவக்கூடிய பண்புகளை எல்லாம் பெற்றுக் கொள்ளலாம் என்று பெருமக்கள் சொல்வார் எல்லா உலகத்து படைப்பினங்களிலிருந்தும் பாடங்களை பெறுவதற்கும் படிப்பினைகளை பெறுவதற்கும் அதை கொண்டு அந்தாவுடைய குதிரத்தை விளங்குவதற்கும் அவைகளிலிருந்து சிறந்த உதவிகளை நல் உதவிகளை பெற்றுக் கொள்வதற்கும் எல்லாம் நமக்கு நெசீவை தந்திருள்வான் ஆமீன் ஆமீன் யார் ரொம்ப நாளமேன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين